ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் வரக்கூடிய 11ஆம் தேதி முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பூச விரத நாள் வர இருக்கிறது. இந்த தைப்பூச விரதத்தன்று பார்த்தீங்கன்னா 48 நாள், 21 நாள், 11 நாள், 6 நாள், 3 நாள் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் அப்படின்னு சொல்லி விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் ஏராளமானவர்கள் வந்து இருக்கிறாங்க. நீங்கள் வந்து எத்தனை நாள் விரதம் இருக்கிறீர்கள் என்பது முக்கியம் கிடையாது. அந்த விரதத்தை வந்து நீங்கள் எப்படி மேற்கொள்கிறீங்க அப்படின்றதுல தான் இருக்கிறது. அதாவது நீங்கள் முருகனுக்கு எத்தனை நாள் வந்து விரதம் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் நீங்கள் பதிவு செய்யுங்க. முருகனுக்காக வேண்டி ஒரே ஒரு நாள் வந்து விரதம் இருந்தாலும் அந்த விரதத்தில் வந்து மிக மிக முக்கியமாக வந்து கடைப்பிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது முருகனை நினைத்து விரதம் இருக்கும் பக்தர்கள் வந்து 3 விஷயங்களை வந்து சரியாக வந்து கடைப்பிடிக்கணும். முருகனை நினைத்து வந்து வேண்டுதல் இருப்பவர்களுடைய உடல், மனம், உணர்வு இது மூன்றுமே வந்து சுத்தமாக இருக்கணும். உடல் சுத்தத்தை எப்படி வந்து உறுதி செய்து கொள்வது? வழக்கம் போல வந்து சுத்தபத்தமாக குளித்து விட்டு இருக்கணும். விரதத்தை வந்து துவங்குவதற்கு முன்பாக வந்து பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லப்படும் தீர்த்தத்தை வந்து வாங்கி குளிக்கின்ற போது அந்த தண்ணீரில் வந்து விட்டு குளியுங்க. நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் வந்து விலகி நம்மளுடைய உடல் வந்து சுத்தமாகிவிடும் அப்படின்றதும் உண்மையான விஷயம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா, அதாவது மன சுத்தம். முருகனை வந்து வழிபாடு செய்வதற்கு மனது வந்து எப்போதுமே சுத்தமாக இருக்கணும். மனதை வந்து சோப்பு போட்டு கழுவ முடியாது இல்லையா? மனதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் எல்லாம் வந்து வெளியில தூக்கி போட்டுடுங்க. யாருக்கும் வந்து கெடுதல் நினைக்கக்கூடாது. பொறாமை எண்ணத்தை வந்து மனதில் வச்சு கொள்ளவே கூடாது. அதாவது பகையை வந்து மனதில் நாம் வச்சு கொள்ளக்கூடாது. எப்போதுமே முருகனை வந்து குடியிருக்கக்கூடிய மனது வந்து சுத்தபத்தமாக இருக்கணும். சுத்தபத்தமாக இருக்க மனதில் தான் முருகன் வந்து குடியிருப்பார். கள்ளம் கபடம் இல்லாத அந்த அப்பற்ற வந்து அழகற்ற மனசு என்று சிலரை பார்த்து நாம் சொல்லுவோம் இல்லையா? நம்மளுடைய மனதும் அதே போல் வந்து நாம் இருக்கணும். அப்போதுதான் வந்து முருகன் நம்மளுடைய இதய வீட்டிற்குள் வந்து கொடி வருவார். மூன்றாவது விஷயம் வந்து உணர்வு உணர்ச்சி பூர்வமாக முருகனுக்கு விரதம் இருப்பது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து முருகனை எப்படி வந்து வழிபாடு செய்வது? உணவு பூர்வமாக வந்து ஒரு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து முருகனை நினைத்து மௌன விரதம் இருங்கள். விரதம் இருக்கக்கூடிய நாளில் வந்து ஏதாவது ஒரு மணி நேரம் வந்து கண் விழித்து இருக்கக்கூடிய சமயத்தில் வந்து யாரிடமும் பேசாமல் ஒரு இடத்துல வந்து அமைதியாக அமர்ந்து வந்து ஓம் சரவண பவா நமக அப்படின்ற மந்திரத்தை மட்டுமே நீங்கள் மனதுக்குள்ளே சொல்லி மௌன விரதம் இருந்து பாருங்களேன். விரதத்தின் முழு பலனை வந்து உங்களால் அடைய முடியும். இந்த மூன்று விஷயங்களையும் வந்து முழுமையாக வந்து நீங்கள் பின்பற்றினீங்கன்னு சொன்னாலே போதும், முருகன் உங்களோடு வந்து ஐக்கியமாவதை வந்து உணர்ந்து விடுவீர்கள். 11 நாளோ அல்லது 6 நாளோ மேல் சொன்ன விஷயங்களை வந்து கடைப்பிடிச்சிங்கன்னு சொன்னால் இதுவே வந்து உங்களுக்கு காலப்போக்கில் பழகிடும். தினமும் வந்து இந்த விஷயங்களை வந்து பின்பற்ற துவங்கினீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பமே இருக்காது அப்படின்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.